Hello friends, welcome back to my channel. சுவையான முட்டை குழம்பு எப்படி செய்யறதுன்னு வாங்க பார்க்கலாம். கொஞ்சமாக பூண்டு, 6 சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் 1, லவங்கம் 4, 2 தக்காளி. சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணால் டேஸ்ட் நல்லாயிருக்கும். உங்ககிட்ட எந்த வெங்காயம் இருக்கோ யூஸ் பண்ணிக்கோங்க. கூடவே கொஞ்சமாக தேங்காய் சேர்த்துக்கலாம். ஆப்ஷனல் தான். கிரேவி கன்சிஸ்டன்சி டேஸ்ட் நல்லாயிருக்கும். வேணால் ஸ்கிப் பண்ணிவிடுங்க. ஆயில் சூடானதும் பெருஞ்சீரகம், கடுகு, பட்டை, கடல் பாசி சேர்த்துக்கலாம். வெங்காயம், தக்காளி, தேங்காய் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை ஆட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்து மிளகாய் தூள் ஆட் பண்ணி வாட்டர் சேர்த்துக்கோங்க. சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பிடிக்கும் வேணும்னா ஒரு முட்டை குழம்புல மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி குட்டி கப்பில் முட்டை உடச்சி ஊற்றிக்கலாம். அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக உடச்சி ஊற்றணுன்னாலும் ஊற்றிக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு முட்டை ஊற்றுங்க. இப்போ ஒரு சைடு வந்துச்சு, திருப்பி விடுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக டேஸ்டியாக முட்டை குழம்பு ரெடி. இந்த மாதிரி அரைச்சி விட்டு குழம்பு வச்சிங்கன்னா திக்காக டேஸ்டியாக சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. See you guys, thanks for watching. Next வீடியோவில் பார்க்கலாம்.